இது ஆடி மாதம், ஆடி திருவிழா.
ஆனால் இது பொங்கலா தீபாவளியா? ஏன்னா தீபாவளிக்கும் ஒரு ரேட்டு தான் சரக்கு விற்கிறானோ கடையில், பொங்கலுக்கும் ஒரே ரேட்டு தான் விற்கிறாங்க.
ஆ ஆமாம் ஆமாம்,
அதனால் இந்த பொங்கலை நம்ம எதுக்கு தீபாவளியாக கொண்டாடக்கூடாதுன்னு கேட்குறேன்.
கொண்டாடலாமே.
அடுத்த தீபாவளியை எதுக்கு பொங்கலாக கொண்டாடக்கூடாது?
பட்டாசு பட்டாசு.
பட்டாசு தான் ஃபுல்லாக சரக்கு அடிச்சுட்டு வீட்டுக்கு போனால் பொண்டாட்டி கிளப்புவாளே, அதை விடவா பெரிய பட்டாசு?
ஆ இல்லையா?
இல்லையே. காலையில் ஒரு ஒயின் ஷாப்பில் ஆரம்பித்தேன், நிதானமாக தான் போனேன்.
ஆ ஆ
அது அநியாயம் சொல்லக்கூடாது.
ஆ
ஆடலை அசரலை,
இதெல்லாம் 5 வருஷத்துக்கு முன்னாடி மனம் சொல்லியிருந்தா.
ஒரு கட்டிங் போட்டேனே கேளுங்க மேட்ரு. ஒரு கட்டிங் போட்டேன், கிருகிருன்னு ஏறிச்சு.
ஆ அட ஆ
அப்புறம் ஒரு 2 3 இப்போ 6வது பாரில் நிற்கிறேன்னா இது எந்த ஒரு பாருன்னு தெரில. அநேகமாக இது என் சொந்த மாவட்டத்தை தாண்டி வந்துட்டேனோ தெரியலை.
ஓ அப்படி.
அப்படி போகுது.
ஆ ஆ
நான் அந்த லொக்கேஷன் அனுப்புகிறேன்,
ஆ
லொக்கேஷன் அனுப்புகிறேன்.
ஆ ஆ ஆ அனுப்புங்க அனுப்புங்க.
இந்த அமெரிக்க ஜனாதிபதியை மட்டும் கொஞ்சம் அனுப்பிவிடுங்க. அவன் தான் உடனே வந்து உடனே லாக் பண்ணி தூக்கிட்டு போயிடுறான். அவனுக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்குண்ணே.
இருக்கு.
ஆமாண்ணே.
அதான் அதான் அதான்.
3000 ரூபா கொடுத்தாங்க.
ஆ 3000 ரூபா கொடுத்துட்டாங்களா ரேஷனில்?
3000 ரூபா கொடுத்தாங்கண்ணா. 3000 ரூபா கொடுத்தாங்க.
ஆ
அந்த 1000 ரூபா வந்து நான் போகி நேற்று வச்சுக்கிட்டேன்.
ஆ ஆ ஆ
அது 1000 ரூபா பத்தலை அப்படின்னு மச்சான் மாப்பிள்கிட்ட அப்படி கடனை வாங்கி ஒரு பட்ஜெட்டு போக்குவரத்துமா இருந்து ஒரு 1500 ரூபா ஆயிடுச்சு.
ஆ
இப்போ இன்னைக்கு பொங்கல்.
ஏதோ காணும்னு சொல்லுவாங்களா, அதான் காணும் பொங்கல்
அந்த பொங்கல் அது அது நாளைக்கு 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 இல்லை மாட்டு பொங்கல், நாளை மாட்டு பொங்கல்.
நாளைக்கு. ஓஹோ. ஆ ஆ
ஆமாம், நம்மளுக்கு பொங்கல் நாளைக்கு. நம்ம மாடாக உழைக்கிற நம்மளுக்கு தானே பொங்கல் நாளைக்கு.
ஆமாம் ஆமாம். ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமாம் தானே, மாடு இருக்கிற இழுப்புக்கெல்லாம் வர்றோம்ல.
வர்றோமில்ல போகிறோமில்ல,
அதனால் நாளைக்கு ஒரு 1000 3000 முடிஞ்சிடும். 3 நாளாக தொடர்ந்து 3000ல் குடிச்சிட்டோம்.
முடிஞ்சிடும்.
இப்போ குடித்த இல்லை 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 குடித்த வாய் நம நமன்னு இருக்கும்.
அப்புறம் அவங்க கொடுத்த காசை அவங்களே பிடிக்கிறாங்க.
இப்போ நாலாவது நாள் காணும் பொங்கலுக்கு யார் பேமெண்ட் கொடுப்பானுன்றதான் இங்கே பிரச்சனை.
ஆ ஓ அப்படி.
ஆமாம்,
அடாடா. ஆ ஆ
அதனால் நீங்கள் கொடுக்குறதான் கொடுக்குறீங்க, ஒரு 5000 ரூபாயா கொடுங்க, 5 நாள் கண்டினியூட்டி பண்ணுறவன்றோம்.
ஆ ஆ இதைத்தான் எடப்பாடியார் சொன்னார், ஆனால் கேட்கலையே.
எடப்பாடியார் வந்து ஆட்சிக்காக சொல்லியிருப்பார்.
ஓஹோ.
அவர் தெரியாதா எவன் சந்தில சாக கிடக்குறானோ சந்தில சிந்து பாடுறது அரசியல்.
நாம காசுக்காக சொன்னோம். ஓ ஓ ஆ ஆ
ஆனால் என்ன போதையில் பேசுறேன்னு நினைக்காதீங்க, வயிறு எரிஞ்சு சொல்கிற
ஆ ஆ ஆ ஆ. ஏன் போதையில் பேசுகிறவங்க கூட இப்படி பேச மாட்டாங்க.
இல்லைண்ணே.
நம்ம தமிழ்நாட்டில் அரசியலெல்லாம் அழிஞ்சு போச்சுன்னா வரலாறுலாம் பூசுனேன்.
ஆ. போச்சு. ஆ.
ஒரு வயசான ஒருத்தர் இருந்தாருன்னா காமராசர்ன்னு, அவர் கூட போச்சுண்ணே.
ஆ. அவரோட போச்சு.
இப்போ இந்த கவலையெல்லாம் மறக்கத்தான் குடிக்கிறோம்.
ஆ. ஆ.
ஏன்டா குடிக்கிறேன்னு வீட்டில் கேட்குறாங்க.
ஓ. அவங்களுக்கு தெரியல.
பொருளாதார பற்றாக்குறை, படித்த படிப்புக்கு புள்ள குட்டிக்கு வேலை இல்லை, என்ன வாடகை கட்டு வீட்டுக்காரன் மாசமான டார்ச்சர் பண்ணுறான், இஎம்ஐக்காரன் டார்ச்சர் பண்ணுறான்.
ஆ. ஆ.
அதெல்லாம் நினைக்கும் போது மனசு கொதிக்குது கொதிக்குது.
ஓ. ஆ. கொதிக்குது.
அதனால தான் போய் குடிக்கிறோம். இதை யார்கிட்ட சொல்கிறது?
ஆ.
யார் இப்போ உங்களை மாதிரி ஒரு அறிவாளி புத்திசாலிகிட்ட சொன்னால் புரிஞ்சுக்கிங்க.
ஆ. புரிஞ்சுக்குவீங்க.
அதனால் நாடு சரியில்லைண்ணே.
ஆமா.
நான் லொக்கேஷன் மட்டும் அனுப்புகிறேன், அந்த ஹெல்ப்பை மட்டும் பண்ணுங்கண்ணே.
ஆமா. ஓகே.
ஓகே.